Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு ஆர் கே அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஒரு ஒரு பெரிய ஹியரிங்க்கு பிறகு இன்றைக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் குறித்த அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. பட் எதிர்பார்த்ததற்கு மாறாக எலக்ட்ரல் பாண்ட் வந்து இன்னைக்கு வந்து ஸ்ட்ரைக் அவுட் ஆகி இருக்கிறது அப்படின்னு தான் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பதிவுகள் நிறைய பார்க்க முடிகிறது. இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஜட்ஜ்மெண்டாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் அது வந்து முழு முழுக்க முழுக்க நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது லா மினிஸ்ட்ரியே கூறியிருக்கிறது, நீங்கள் இப்படி செய்யக்கூடாது என்ற அந்த ஒரு அறிவுறுத்தல் கூட அந்த சமயத்திலே பண்ணியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்து கூட இந்த ஒரு டிராவஸ்டி, இது வந்து மக் ஒரு மணி பில்லாக பாஸ் பண்ணி அதன் பிறகு வந்து ஆறு வருடம் வந்து இதுல பெரிய அளவில் வந்து பண புழக்கங்கள் கைமாற்றங்கள் எல்லாம் நடந்த முடிந்த பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வருகிறது.
ம்.
ஆறு வருடத்துல பாஜகவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி, மொத்தம் பதினாறாயிரம் கோடி வந்து இந்த இது மூலியமாக பரிமாறப்படுகிறது. அதுல வந்து ஆறாயிரம் கோடியிலிருந்து ஏழாயிரம் கோடி மட்டும், அது கரெக்டா எனக்கு அமௌண்ட் தெரிய ஞாபகம் இல்லை, பட் அது மட்டும் வந்திருக்கிறது, அது பார்த்து சொல்லிடலாம்.
ம்.
ஆஹ் அப்போ இது ஆறு வருட காலம் ஏன் supreme court வந்து காலதாமதம் செய்தது என்ற அந்த கேள்வி இருக்கிறது. ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இந்த மணி பில் வருகிறது. அப்ப லா மினிஸ்ட்ரி அதுல என்ன கூறுதுன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மணி பில்லா நீங்க பிரசன்ட் பண்ணதே தவறு என்று கூறுகிறது. அப்புறம் அடுத்ததாக ஒரு ரீசனிங், இந்த அரசு விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பல கார்பரேட்டுகளும் எங்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி அனானிமஸ் டொனேஷன்ஸா அனானிமஸ் டொனேஷன்ஸா யாருக்கும் தெரியாம வந்து காசு கொடுக்கறது வந்து நீங்க வந்து அது முறைப்படுத்தினீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் வசதியா இருக்கும் என்று ஒரு கருத்தை வந்து சொன்னாங்க.
ம்.
ஆனா கார்பரேட் மினிஸ்ட்ரியை பொறுத்தவரை கார்பரேட் மினிஸ்ட்ரி கிட்ட ஒரு ரெக்கார்டும் கிடையாது. அப்படி ஒரு கார்பரேட் வந்து கார்பரேட் மினிஸ்ட்ரியில வந்து அப்படி கேட்டதாகவோ இல்லை என்றால் அது மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்ததாக கூடிய ரெக்கார்ட் கிடையாது. அப்ப முழுக்க முழுக்க போய் ஆரம்பமே போய் பாஜகவினுடைய எல்லா பாலிசிஸ், அது ஆர்எஸ்னுடைய பாலிசிஸ், இப்போ காந்தியை கொண்டது நாங்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கலாம், அதிலிருந்து ஆரம்பித்திருக்கின்ற விஷயங்கள் மாதிரி தான் இதுவும் போய் கொண்டிருக்கிறது என்று பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
ம்.
அப்புறம் இதுல லா மினிஸ்ட்ரி வந்து அரசாங்கத்தை வந்து அட்வைஸ் பண்றது, இது மாதிரி இந்த மணி பில் ரூட்டை வந்து நீங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு எடுக்க வேண்டாம் என்று சொல்லுறது.
ஓகே.
அப்புறம் மறுபடியும் இது அந்த பாசேஜ் அந்த பில்லே தவறுங்கிறது, அதாவது in strict sense it may not be considered a money பில்லுனே வந்து லா மினிஸ்ட்ரியே கூறுது. அதன் பிறகு கூட இந்த அரசாங்கம் வந்து அதுக்கு செவி சாய்க்காமல் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை பாஸ் பண்ணுது.
ஓகே.
அதே மாதிரி பல இடங்கள் நான் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக எவ்வளோ காசு வந்திருக்குதுன்னு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் ஆயிரத்தி முப்பத்தி மூணு கோடி இந்த ஸ்கீம் மூலியமா வந்திருக்கிறது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போன வருஷம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி, அதாவது தேர்தல் வருடம் இப்ப ராஜஸ்தான் தேர்தல் ஆனாலும் சரி, மத்திய பிரதேஷ் தேர்தல் ஆனாலும் சரி, இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளவு காசு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி. இதற்கும் மாடல் கோடுக்கும் சம்மந்தமே கிடையாது. மாடல் கோடு வந்த பிறகு கூட அடுத்த டிரான்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ஆயிர ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையான காலகட்டத்தில் வந்து பாஜகவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது.
ம்
இதுதான் ஒரு பெரிய ஒரு பாஜக ஒரு பெரிய ஒரு சாதனையாக, அதாவது காசு எவ்வளோ வேணாலும் நீங்க வந்து செலவழிக்கலாம் இந்த இது மூலியமா என்று ஒரு ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்மளை வந்து நிறுத்துறாங்க. அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்ல இது போய் பிப்ரவரியிலேயே வந்து போயிட்டாங்க.
ஓகே.
இது வந்த உடனே, அதாவது இந்த இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து அணுகுறாங்க. அப்படி அணுகி கூட அது ஒரு ஸ்டே பண்றக்கோ ஒன்றும் கிடையாது, ஒண்ணுமே செய்து கிடையாது.
ம்
இப்ப பப்ளிக் ஸ்பிரிட்டட் இண்டிவிஜுவல்ஸ் நம்முடைய பத்ரான்ற ஒரு நபர் செல்கிறார். சிபிஎம் போச்சு. சிபிஎம் மட்டும்தான் ஒரே ஒரு அரசியல் கட்சி, அதாவது இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்காத ஒரே ஒரு அரசியல் கட்சி இந்தியாவில் இருக்கின்ற கட்சி சிபிஎம் தான்.
ஆ
சிபிஎம்க்கு நிச்சயமாக நாம் பாராட்டு தெரிவித்தான் ஆக வேண்டும். அப்படி ஒரு ஒரு கொள்கை ரீதியாக ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அந்த ஸ்டாண்ட்லேயே வந்து உறுதியாக நின்ற ஒரு கட்சி என்று அந்த கட்சியை பார்க்க வேண்டும். இதே இந்த ஸ்டாண்டு வந்து பல கட்சிகளால் வந்து எடுக்க இயலாது. ஏனென்றால் சிபிஎம்முக்கு ஒரு பெரிய ஒரு கேட்ச்மெண்ட் என்று பார்த்தால் இப்போ கேரளா, திரிபுரா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி மூணு இடத்துல தான் பெரிய கேட்ச்மெண்ட் என்று பார்க்க பார்க்க முடிகிறது. அவர்கள் வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க. திரு திரிபுரால ஒரு காலத்துல இருந்தாங்க, வெஸ்ட் பெங்கால்ல இருந்தாங்க, இப்போ வந்து கேரளால இருக்காங்க. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு கட்சிக்கு அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியிற ஒரு நிலையில வந்து பாக்கி கட்சிகளுக்கு ஏன், அதாவது அரசியல் இல்லாத கட்சிகள், அதாவது அரசு அமைக்க முடியாத கட்சிகளுக்கு வந்து ஏன் அந்த ஸ்டாண்ட் எடுக்க முடியல என்ற அந்த கேள்வி நம்ம முன்னால் நிச்சயமாக இருக்கிறது.
ம்
அப்போ அந்த அளவுக்கு தான், அதாவது ஆஹ் சரி என்ன இதோ ஆயிட்டு போட்டோம், நமக்கு காசு வந்தா போதும் என்ற அந்த இடத்தில் வந்து அரசியல் கட்சிகள் யோசித்தார்கள் என்று நான் கருதுகிறேன். ராகுல் காந்தி இதுக்கு எதிராக பேசியிருக்கிறார். பட் அந்த கட்சிக்கு வந்து இந்த மாதிரி காசு வந்திருக்கிறது, அவர்களும் அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காருன்றதுதான் நான் நிதர்சனமான உண்மையா இருக்கிறது.
ஓகே.
ஆஹ் திமுக தான் சவுத்துல இருக்கிறதுலேயே அதிகமாக காசு வந்த கட்சின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான் இருக்கிறது. அது முன்னூத்தி தொண்ணூறு கோடி, அதோ ஆறாயிரத்தி ஐநூறு கோடி எங்க முன்னூத்தி முன்னூத்தி தொண்ணூறு கோடி எங்க நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஸோ இது இது என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்டாகத்தான் பார்க்க வேண்டியது. ரொம்ப ரீசன்ட் ரீசெண்ட் ஜட்ஜ்மெண்ட். மார்ச் பதினொன்னுக்குள்ளால இசியினுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த வெப்சைட்ல வந்து யார் யாருக்கு காசு கொடுத்தா, எப்ப கொடுத்தா, அது எந்த கார்பரேட் வந்து எந்த கட்சிக்கு காசு கொடுத்தது, அதனுடைய எல்லா விவரங்களும் வந்து இது தொடக்கத்திலிருந்து ஆரம்பிச்சு இதுவரையாக எல்லா உலக விவரங்களும் அந்த அதுல வந்து நீங்க போட வேண்டும் என்ற ஒரு ஒரு ஆர்டரையும் வந்து கூறியிருக்கிறது. நிச்சயமாக இது வந்து பாஜக அரசாங்கம் செய்ய அரசாங்கம் செய்யாது.
ஆ
ஏனென்றால் அவர்களுடைய அந்த ஃபண்டர்ஸை வந்து எப்படி அவங்க வந்து காமி காமிச்சு கொடுப்பாங்க.
ஓகே.
இது கம்ப்ளீட்டா இது அனானிமிட்டின்னு பார்க்கும்போது யாருக்கு அனானிமிட்டின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு யார் காசு கொடுத்தாங்க, அதாவது பாஜகவுக்கு யாருக்கு காசு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அனானிமிட்டி இருந்தது இதுவரை. அப்ப பிஜேபியினுடைய இந்த இந்த அரசாங்கம் வந்து பாக்கி இருக்கின்ற நபர்கள் யார் கொடுத்தாலும் எஸ்பிஐனுடைய அந்த நம்பர் வச்சு அவங்க ட்ரேஸ் பண்ணிடலாம், யார் எவ்வளவு கொடுத்தாங்க யார் கொடுத்தாங்கன்றது ஈஸியா ட்ரேஸ் பண்ணிடலாம். எஸ்பிஐ என்பது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்பது அரசனுடைய ஒரு ஆட்டோனமஸ் அண்டர்டேக்கிங் தான், தாராளமாக என்ன வேணா செய்யலாம். இப்போ வந்து ஆட்டோனமஸ் அண்டர்டேக்கிங்னா என்னது இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸியே வந்து காலி பண்ற இடத்துல வந்து ஒரு ஆட்டோனமஸ் அண்டர்டேக்கிங் எல்லாம் எந்த எந்த மாத்திரைக்கு அவர்கள் வந்து எதிராக நிற்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
நீங்கள் வெற்றிகரமான ஊடகவியலாளராக ஓர் வாய்ப்பு உங்கள் பேரலை முன்னெடுப்பில் ஆழி அகாடமி வழங்கும் ஊடகத்துறையில் பணியாற்ற ஆர்வமுள்ளவர்களுக்கான பொலிட்டிக்கல் ஜேர்னலிசம் வகுப்புகளின் வெற்றிகரமான இரண்டு பேட்சுகளை தொடர்ந்து தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகவியலாளர்களின் நேரடி வழிகாட்டுதல்களுடன் மார்ச் முதல் மூன்றாவது பேட்ச் தொடங்குகிறது. கூடுதல் தகவல்களை அறிந்து கொள்ளவும் உடனே பதிவு செய்து கொள்ளவும் டெஸ்கிரிப்ஷனில் ஆழி அகாடமி இணையதள இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.
இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் பப்ளிஷ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இப்ப காஷ்மீர் விவகாரத்துல கூட ஸ்டேட் குட்டை ரிஸ்டோர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
எலெக்ஷன் இமீடியட்டா சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ள கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பான எந்த அறிவிப்புகளையும் இப்போ வரைக்கும் பார்க்க முடியல. பல்வேறு உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்களை வந்து இப்போ வரைக்கும் அவங்க பின்பற்றியதாக தெரியவில்லை. ஆனா இந்த உத்தரவுல இந்த தீர்ப்புல வந்து கொடுக்கப்பட்டிருப்பது வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபர்னிஷ் பண்ணணும், ஃபர்தர் இந்த ஃபண்டிங் வந்து ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சில தகவல்கள் வருது. அது எப்படி சார் சாத்தியமா? ஆறாயிரம் கோடி நாங்க செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட மாட்டாங்களா சார்?
இல்ல ஆறாயிரம் கோடி ரிட்டர்ன் பண்ண வேண்டாம். அதாவது நீங்க என்ன வந்து கேஷ் என்கேஷ் பண்ணாம வச்சுட்டு இருக்கீங்களோ எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இந்த பதினஞ்சு நாள்ல போன முறை வித்ததுல வந்து அதுல அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல நீங்க என்கேஷ் பண்ணாம இருக்கிற அந்த அமௌண்ட் இருந்ததுன்னா நீங்க வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கிறது.
ஓகே
அது ஒரு சரத்தா இருக்கிறது.
ஓகே
ரெண்டாவது வந்து மார்ச் ஆறாம் தேதிக்கு முன்னால இந்த விவரங்களை வந்து அரசாங்கம், அதாவது அரசியல் கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் வந்து மார்ச் பதிமூணாம் தேதி வந்து அதை வெளியிட போகிறது. இதுதான் இப்போ நிலையா இருக்கிறது. இதுல என் நிறைய விஷயங்களை வந்து அரசாங்கம் மறைமுகமாக செய்திருக்கு. அதாவது முன்னாடியெல்லாம் நீங்க வந்து திவாலான ஒரு கம்பெனி வந்து நிச்சயமாக அரசாங்கத்துக்கு காசு கொடுக்க முடியாது, அரசாங்கத்துக்கு இல்லை ஒரு அரசியல் கட்சிக்கு காசு கொடுக்க முடியாது, கொடுத்தா பிளாக்ல தான் கொடுக்க வேண்டும் இருக்கிறது. இது வந்து அது ரெகுலரைஸ் பண்ணுது. அதாவது உங்க கட்சிக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலும், அது உங்களுடைய கார்பரேட்டுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நீங்க எங்களுக்கு காசு கொடுத்தீங்கன்னா உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிடுவேன் என்ற இடத்துல இருந்து அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆ ஓகே
எனக்கு இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த இவ்வளவு அரசியல் கட்சிகள் இருந்து இந்த அரசியல் கட்சிகள் அனைவரும் வந்து இதுவரை தங்களுடைய அந்த ஃபண்டிங்கை வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆக்க வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு யோசனையே போகாத ஒரு நிலையில் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப விசித்திரமா இருக்கிறது. இருக்கிற காசு பூரா பாஜக தான் போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் காசு வந்து பாஜகவுக்கு போயிட்டு இருக்கு என்று நமக்கு மிக மிக தெளிவாக தெரிகிறது. அப்படி இருந்தும் கூட நம்மளுக்கும் காசு வரும், நாளைக்கு காசு வரும் என்ற அந்த ஹோப்ல வந்து அரசியல் கட்சிகள் வந்து அந்த எலக்ட்ரல் ஃபண்டிங்கை பத்தி அந்த அது ஒரு இஷ்யூவா எடுத்துட்டு போகாம அதை வந்து மூடி மறைக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு நாம் பல இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் முன்னாடியானாலும் சரி, இல்ல ஐடி முன்னாலேயானாலும் சரி, நாங்கள் டிக்ளேர் பண்ண வேண்டாம் என்ற ஒரு இடத்துல இருக்காங்க இல்லையா?
ம்
அது நான் எங்களுக்கு எங்க வேணா இருந்து ஃபண்டிங் வரும், அந்த ஃபண்டிங்கை வந்து நாங்கள் டிக்ளேர் பண்ண வேண்டாம் என்ற ஒரு நிலையிலிருந்து பேசிக் கொண்டிருப்பது நிச்சயமாக வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னியாவது அனைத்து அரசியல் கட்சிகளும் வந்து டிரான்ஸ்பரன்சி இன் எலக்ட்ரல் ஃபண்டிங் வந்து அவர்கள் அவருடைய கட்சியை பொறுத்தவரை அளவில் செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இது நல்ல ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கிறேன்.
ரைட். இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இன்னொரு கொஸ்டின் வர ரைஸ் ஆகுது சார். இப்போ வந்து யூஸ் ஆகாத, அதாவது பயன்படுத்தப்படாத பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பயன்படுத்தப்பட்ட பணமும் கூட கேள்விக்குள்ளாகுது.
ஆமா
ஏன்னா இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து அவங்க எடுத்துக்கிட்ட கொஸ்டின் ஆன்சர் பண்றதுக்கு எடுத்துக்கிட்ட ரெண்டு கொஸ்டின்ஸ்ல ஒண்ணு வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் இது எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றதும் கூட அந்த கொஸ்டின்ல ஒரு சாரமாக அடங்குது. அப்போ இந்த பணத்தை பயன்படுத்தி இவங்க சந்தித்த இந்த தேர்தல்கள் அது ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடந்ததா அப்படின்ற அந்த கொஸ்டின்லாம் வந்து போக தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களா சார்?
ஆமாம், இல்ல நிச்சயமாக ஃப்ரீ அண்ட் ஃபேர் கிடையாதுங்க. அதாவது ஒரு சமதளம் என்பது எப்ப அமைக்கப்படும் பாத்தீங்கன்னா அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரே மாதிரியான அந்த ஆக்சஸ் இருக்க வேண்டும். அது பணமானாலும் சரி, இல்ல குவாலிட்டி ஏர்வேவ்ஸ் ஆனாலும் சரி, அது மாதிரி என்ன ஆனாலும் சரி. அப்ப இதுல என்ன இப்ப தொடர்ந்து என்ன பார்த்துட்டு வரோம் பாத்தீங்கன்னா, பாஜக வந்து இந்த ரூல்ஸை வந்து ட்வீக் பண்ணி ட்வீக் பண்ணி தனக்கு சாதகமா இருக்கிற ரூல்ஸ் மட்டும் அவர்கள் வந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அதனுடைய பாகமாக தானே எப்படி ஒரு கட்சிக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி வரும்? காங்கிரஸ் என்பது ரெண்டாவது பெரிய கட்சி. ஒரு ஐயாயிரம் கோடி காங்கிரஸ் வந்தா நிச்சயமாக ஒத்துக்கொள்ள இடத்துல தான் நான் இருக்கிறேன். அப்படி வாடி வரலையே, ஒரு ஆயிரம் கோடி கூட அந்த கட்சி கட்சிக்கு வந்தா தெரியவில்லை. சோ இதுதான் பிரச்சனையாக நான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில் வந்து இது நம்ம திடீரென்று we can go back in time and அந்த அரசாங்கங்கள் எல்லாம் சென்று அமைத்தது தவறு என்று நாம் வந்து இப்போ ஒரு டிசிஷன்ல வர முடியாது.
ஓகே.
அது that will only create anarchy. அப்போ என்னை பொறுத்தவரை இது என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே வந்து supreme court வந்து இது ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அப்ப இருந்த supreme court எப்படி என்று நம்ம அனைவரும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கிறது. ஒரு கோகாய் என்ற ஒரு நபர் இருந்தார். அவர் இன்னைக்கு வந்து ராஜ்யசபால உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்போ அரசாங்கத்துக்கு அந்த அளவுக்கு ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல அவர் வந்து, நான் இது தெளிவாக கூப்பிடுறேன், ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல ஒத்தாசை செய்யவில்லை என்றால் ஒரு அரசாங்கம் எதற்காக ஒரு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்து அந்த எம்பி சீட் கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்புறேன்.
ம்.
எந்த அடிப்படையில், what what basis did B J P give a seat in the Rajya Sabha to Gogoi, Ranjan Gogoi? என்னை பொறுத்தளவு வந்து it is only கைமாற்றாகத்தான் வந்திருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஓகே.
ஏன்னால் அதுக்கு பிரசிடென்ஸே கிடையாது.
ஓகே.
இதுக்கு முன்னால் ஒரு சிஜிஐ வந்து ராஜ்யசபானுடைய மெம்பர் ஆனதே கிடையாது. அது எதற்காக நடந்தது என்ற கேள்வியை எழுப்ப வருகிறேன். ரஞ்சன் கோகாய் எங்க போனாலும் அந்த அந்த ஆள் வந்து நம்ம இடைமறித்து கேட்க வேண்டிய கேள்வி தானங்க. அவர் தான் இந்தியன் ஜுடிஷியரிக்கு வந்து பெரிய களங்கம் விளைவித்த மனிதராக நான் அவரை பார்க்கிறேன். அதுக்கப்புறம் ரமணா வெளியே நல்லா நல்லா பேசிட்டு இருந்தாரு, உள்ள ஜட்ஜ்மெண்ட்ல எல்லாம் விட்டுருவாரு, அரசாங்கத்துக்கு சாதகமா பண்றாரு. இது Chandrachud கூட ஒரு அளவுக்கு வந்து பல விஷயங்கள்ல வந்து இது செய்தால் கூட, அரசாங்கத்துக்கு எதிராக நின்னால் கூட, எதிராக நிற்கணும்னு இல்லை, நியாயத்தை பேச வேண்டும் என்றுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். அப்ப நியாயத்தை பேசுறதுனா பலரும் சொல்லுவாருங்க, அதாவது ஒரு ஒரு ஹியரிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அனைவருக்கும் ட்ரூத் என்னன்னு தெரியும்.
ம்.
அதாவது யார் வாதாட வருகிறார்களோ பிளான்டிஃபுக்கும் தெரியும், பெட்டிஷனருக்கும் தெரியும், என்ன உண்மை நிலை என்று அனைவருக்கும் தெரியும். ஆனா அப்போ யார் வந்து அங்க வந்து ட்ரையல்ல இருக்காங்க பாத்தீங்கன்னா ஜட்ஜு தான் ட்ரையல்ல இருக்காரும்பாங்க.
ஆ.
ஜட்ஜினுடைய அந்த பாரபட்சம் தன்மை அதுதான் சோதி சோதிக்கப்படுது என்று கூறுவார்கள். அந்த ஒரு ஒரு யார்ட்ஸ்டிக் வச்சீங்கன்னா நம்ம வந்து இன்னும் உமர் காலித் எப்படி ஜெயிலில் இருக்கலாம்ன்ற கேள்வி நிச்சயமாக எழுப்ப. அது மாதிரி ஷர்ஜீல் இமாம் இந்த மாதிரி எவ்வளவோ நபர்கள் வந்து பசங்க, காலேஜ் பசங்க, ஜேஎன்யூல இருந்த பசங்க, இவர்களெல்லாம் தீவிரவாதிகள் என்று சொல்லி அடைக்க அடைப்பதில் என்ன அர்த்தம் என்று எனக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
அதுவும் டிச டெல்லி ரைட்ஸ்ல வந்து இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவரது இவங்க தான் பிரெயின்ஸ் சொல்லிட்டு பிடிச்சி உள்ள வச்சிருக்குல்ல, இதை விட பெரிய ஒரு கொடூரமே கிடையாது. அப்ப அதற்கு எதிராக பதிமூணு முறை பதினாலு முறை வந்து ஒரு பெயில் ஹியரிங் அட்ஜர்ன் ஆகும்போது நிச்சயமாக அது வந்து கேள்விக்குறியாக்குறது. என்ன கேள்விக்குறியாக்குறது? ஜட்ஜை கேள்விக்குறிக்க உள்ளாக்குறது. அதே மாதிரி அந்த சிஸ்டத்தை, அந்த சுப்ரீம் கோர்ட்டையே கேள்விக்குறிக்கு உள்ளாகிறது. நம்மளுடைய செந்தில் பாலாஜியினுடைய கேஸ் கூட நான் கேட்கிறேன். இது இப்போ வந்து அது வந்து ட்ரையலுக்கு போக வேண்டிய ஒரு இடத்துல வந்து அந்த பிரைபரி கேஸ் இருக்குது, அந்த டிரான்ஸ்போர்ட் ஊழியர்கிட்ட அந்த காசு வாங்கினேன்ற கேஸ் திருப்பி கொடுத்தேன்றதுல கேஸ் இருக்கு இல்லையா, அது இருக்கிறது. இன்னமும் செந்தில் பாலாஜி ஏன் வந்து ஜெயிலில் இருக்கிறார், ஏன் பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று அந்த கேட்க வேண்டிய கேள்வி இருக்கா இல்லையா? இடி வந்து என்ன சாதிச்சு, எதற்காக நீங்க கஸ்டடியில் எடுத்திருக்கீங்க?
எஸ்.
ஏதோ வந்து விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அளவுக்கு தான். இவரை வெளியே விட்டா வந்து இவர் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடுவான்னு பாத்தீங்கன்னா அது ட்ரையல் ஆரம்பிக்க போற ஸ்டேஜ் இல்ல, நீங்க ட்ரையல் ஆரம்பிச்சிடலாம் இல்லையா, இப்பயே ஆரம்பிச்சிடலாம். சாட்சிகள் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. செந்தில் பாலாஜி வெளியிருந்த சமயத்திலேயே வந்து சாட்சிகள் வந்து ரொம்ப பலமா இருந்தாங்க. அவர்கள் யாரையும் வந்து யாரும் தொடவும் முடியவில்லை, அணுக கூட முடியவில்லை. அப்படி இருக்கணும் நம்மளை வந்து திடீரென்று அவரை வந்து உள்ள வச்சா தான் இது வரும் என்று சொல்வதில் தான் அர்த்தம் கிடையாது. அவரும் போயிருக்கிறார், சுப்ரீம் கோர்ட்டோடும் போயிருக்கிறார்.
ஓகே.
இங்க இருக்கின்ற இந்த ட்ரையல் கோர்ட்லயே நடந்த சில்மிஷங்கள் நான் பார்த்துக்கொண்டு தான் இருக்கோம். அதாவது ஒரு கோர்ட்டுக்கு போவாராமா, அவங்க வந்து ஏன்னா எனக்கு இப்ப இதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாதுன்னு சொல்லி இன்னொரு கோர்ட்டுக்கு போக வைப்பாங்களாமா.
ஆ.
அந்த கோர்ட்டுக்கு போனா இல்ல இல்ல எங்க ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாதுங்க, நீங்க அங்க போகணும்னு சொல்லுவாங்க.
ம்.
சுப்பீரியர் கோர்ட்டுக்கு போனா நீங்க வந்து ட்ரையல் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லுவாங்களாமா. இது செந்தில் பாலாஜியினுடைய நிலையா இருக்கிறது. அப்ப என்னை பொறுத்தவரை வந்து என்ன இடி என்பது ஒரு ஏவுதுறையாக, ஒரு கூலி படையாக வந்து பாஜகவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் தான் எங்களுக்கு கஸ்டடி வேணும் என்று கேட்கிறார்கள். அப்ப அவர்களுடைய அந்த அது ஏறத்தாழ ஒரு கோர்ட்டும் வந்து அதுக்கு துணை போற மாதிரி தானே பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்ப complete court was on trial.
okay.
Electoral bonds case ஆனாலும் சரி, இல்ல த்ரீ செவன்டி செவன் ஆனாலும் சரி, த்ரீ செவன்டி ஆனாலும் சரி, இந்த அனைத்து கேசுகள்லையும் வந்து court was on trial, not the individual.
ம். okay. சரி. இப்போ நிறைவா ஒரு கேள்வி சார். இது வந்து தேர்தல்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது பிஜேபிக்கு செட்பேக் தானா, இல்ல பிஜேபிக்கு இது என்ன மாதிரியான பதற்றத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக பெரிய பதட்டங்க பிஜேபியில. இப்ப அடுத்ததாக அவர்கள் வந்து ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து ஐயோ நம்ம இவங்க யாரையும் வந்து நாம வந்து ரிலீவ் ரிவீல் பண்ண பண்ண பண்ணக்கூடாது என்ற ஒரு இடத்துல இருந்தா யோசிப்பார்கள். அதை பத்தி பெரிய இது ட்விட்டர்ல பெரிய ட்ரெண்டிங்கே வந்துட்டு இருக்கு. ஆர்டினன்ஸ்ன்றது வார்த்தையை யூஸ் பண்ணி பயங்கர ட்ரெண்டிங் வந்துட்டு இருக்கு. நிச்சயமாக வெளிப்படுத்த மாட்டார்கள்.
ம்
அதிலிருந்து மக்களுக்கு புரிய வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, பாஜக என்பது ஒரு ஊழல் கட்சி, ஊழலுக்கு துணை போகின்ற கட்சி. அதை நாம் வந்து பல விஷயங்கள்ல பார்த்துட்டோம். மார்பியில வந்து ஒரு பிரிட்ஜு கொலாப்ஸ் ஆகுது, அந்த அதற்கு காரணமான நபர்களை இன்னும் வந்து அவர்கள் ஜெயிலில் அடைக்கவில்லை என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் வந்து அங்க வந்து மரணம் அடைந்தார்கள். குஜராத் தேர்தலுக்கு முன்னால் நடந்த விஷயமா இருக்கிறது. நரேந்திர மோடியினுடைய நாட்டில் நடந்த அவரோட குஜராத் சேர்ந்த நபர் அவருடைய நாட்டில் நடந்த விஷயமா இருக்கிறது. அதே மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரு கிலோமீட்டர் ரோட போடுறதுக்கு துவாரகால வந்து என்ன இருநூத்தம்பது கோடி, இது இது எந்த கணக்குல போகும்? ஊழல் தானே. அப்போ இதுல வந்து அதாவது இப்போ வந்து முன்னாடி காலத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது திமுக வந்து தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு கோடு போடணும், ஊழல்ல ஒரு கோடு போடணும், ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு பெரிய ரோடே போட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னை பொறுத்தவரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையான காலகட்டத்தில் வந்து சிறிய சிறிய கோடுகளை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் போட்டது, டூ ஜின்னு ஒன்று போட்டது, சிடபிள்யூஜின்னு ஒன்று போட்டது. இதையெல்லாம் சாப்பிட்ற வரை வகையாக ஒரு டென் லேன் ஹைவே வந்து பாஜக அரசாங்கம் போட்டிருக்கிறது. Two G one point seven six lakh crore வந்து ஆராசா வந்து எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொன்னா, ஃபைவ் ஜில வந்து இலான் மஸ்க்கு எந்த அடிப்படையில் வந்து ஃப்ரீயாக அலைவரிசை ஒதுக்குறார்கள் என்ற கேள்வி வருமா வராதா? அதே மாதிரி ஒவ்வொரு விஷயம் ரஃபாலேல வந்து பதினெட்டு ஃபிளை பை வயர், அதாவது அங்கே பிரான்ஸ்லயே அது வந்து தயாரித்து இங்கே கொண்டு வர வேண்டும் என்றதை வந்து ஏன் முப்பத்தாறா மாத்துறீங்க? ஏன் அந்த ஒரு ஆளுகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு நீங்க அதிகரித்து கொடுக்குறீங்க? ஆஹ் அதுலயும் வந்து ரேட் ஏன் அதிகமாகிறது?
ம்
அதாவது ஒரு காங்கிரஸ் அரசாங்கம் வந்து ஒரு பர்டிகுலர் இது அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுது, அதுல ஏறத்தாழ ஒன்றரை மடங்கு ஏன் ஜாஸ்தி ஆகுது? அப்போ நரேந்திர மோடி டைரக்டராக நெகோசியேட் பண்ண விஷயம் தானே. இதை பத்தி எவ்வளவோ தெளிவாக வந்து பல நபர்களும் பேசியிருக்கிறார்கள். அப்ப ஊழல் என்பது பாஜக பாஜக என்ற அரசாங்கம் எங்கிருந்து காசு வந்தது, யார் கொடுத்தார்கள் என்று மிக தெளிவாக தெரிஞ்சுவிடும். இவர்களுக்கு கைமாற்றாக பாஜக என்ன செய்தது என்று மிக தெளிவாக இதிலிருந்து தெரிஞ்சுவிடும். அதனால நிச்சயமாக அந்த டீட்டெயில்ஸ் வந்து வெளியிட மாட்டாங்க. ஏதோ ஒரு சாக்கை சொல்லி நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த ஆர்டர்ஸை வந்து இவர்கள் ஒன்றும் மதிக்க மாட்டார்கள். இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு ஆர்டினன்ஸ் ரூட் எடுத்து இதை செய்ய வேண்டாம், பண்ண வேண்டாம் என்ற ஒரு இடத்தில் கொண்டு வந்து நிறுத்திடுவார்கள் என்று நான் கருதுகிறேன். அதிலிருந்தாவது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும். இந்த அரசாங்கத்தை வந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
ரிகார்டிங் எலெக்ஷன் சார், அவங்க எப்படி அதை சந்திப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப இந்த ஆறாயிரம் கோடி அப்படின்றது வந்து ஆஹ் இதை நம்பிதான் அவங்க தேர்தல் நிக்கிறாங்களா, இல்ல இதை தாண்டி அவங்க ரிசோர்சஸ் இருக்குதா? இந்த எலெக்ஷன் அவங்க எப்படி எதிர்கொள்ள போறாங்க? இது அவங்களுக்கு செட்பேக்கா அல்லது பெர்செப்ஷன் சேஞ்ச்ல இது ஒரு ரோல் பண்ணும் அப்படின்ற அளவுல மட்டும் புரிஞ்சுக்கிறதா?
கேஷ் மூமெண்ட் எல்லாம் எப்பயோ ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஏப்ரல்ல தேர்தல் நடக்கும்போது நீங்க என்ன பிப்ரவரியில் உட்கார்ந்து அந்த கேஷ் மூவ் பண்ணுவீங்க? என்னது கதையா இருக்கு? அதெல்லாம் எப்போ ஆயிட்டு. எவ்வளவோ நபர்கள் வந்து இப்ப ஒரு லட்சம் பேர் வந்து உட்கார்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
இது இதுல பாருங்களேன், உங்களுடைய சோசியல் மீடியாலே பாருங்க, எத்தனை பேர் வந்து எந்தெந்த பாஜக தலைவர்களுக்காக வேலை பண்ணி கொண்டிருக்கான்னு பார்த்தாலே தெரியும். அவர்களெல்லாம் அமௌண்ட் போகுது, அதனாலதான் உட்கார்ந்து வேலை பண்ணிட்டு இருக்கான்னு மிக தெளிவாக தெரியும். அதே இந்த ட்வீட்ஸ் படிச்சாலே தெரியும், இல்லை என்றால் இந்த சோசியல் மீடியா எந்த சோசியல் மீடியாவில் போனாலும் உங்களுக்கு தெரியும். வாட்ஸ்அப் குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அந்த வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல காசு கொடுக்கலன்னா கொடுக்க மாட்டாங்க. அந்த பிசினஸ் அக்கௌண்ட்ஸ் தான் அதெல்லாம். அதுல வந்து வாட்ஸ்அப்புக்கும் காசு கொடுக்கணும், நீங்க வந்து இது இந்த கருத்துகள் போடுற நபர்களுக்கும் காசு கொடுக்கணும். அப்போ பணம் எல்லாம் மூவ்மெண்ட் எல்லாம் எப்போ ஆயிடுச்சு. இந்த தீர்ப்பு என்பது நிச்சயமாக இது வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு மிக மிக தவறான ஒரு நடவடிக்கையில் வந்து இறங்கி இருக்கிறது. இது வந்து எதற்காக செய்தார்கள் என்ற அந்த விழிப்புணர்வை ஒருவேளை மக்களிடையே ஏற்படுத்தி, இது ஒரு ஊழல் கட்சி, இது வந்து இப்ப சொல்வதற்கு மாற்றாக அவர்கள் செய்வது எல்லாம் ஊழலை சார்ந்த விஷயங்களாகத்தான் இருக்கிறது என்ற அந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேரும்படியான ஒரு விஷயமாக தான் பார்க்கிறேன்.
ம்.
அதனால ஒருவேளை மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அந்த அனுப்புவதற்கான அந்த வாய்ப்பும் இருக்கிறதாக நான் காண்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நீங்கள் வெற்றிகரமான ஊடகவியலாளராக ஓர் வாய்ப்பு உங்கள் பேரலை முன்னெடுப்பில் ஆழி அகாடமி வழங்கும் ஊடகத்துறையில் பணியாற்ற ஆர்வமுள்ளவர்களுக்கான பொலிட்டிக்கல் ஜேர்னலிசம் வகுப்புகளின் வெற்றிகரமான இரண்டு பேட்சுகளை தொடர்ந்து தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகவியலாளர்களின் நேரடி வழிகாட்டுதல்களுடன் மார்ச் முதல் மூன்றாவது பேட்ச் தொடங்குகிறது. கூடுதல் தகவல்களை அறிந்து கொள்ளவும் உடனே பதிவு செய்து கொள்ளவும் டெஸ்கிரிப்ஷனில் ஆழி அகாடமி இணையதள இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.